ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் அன்பின் தோழி RJ Nalini. நீங்கள் இணைந்திருப்பது அம்மு எஃப்எம்மின் சினிமா தகவல். இன்றைய சினிமா தகவல்: தென்னிந்தியர்களை பார்த்து இட்லி, தோசை, சாம்பார் என கிண்டலடிப்பது சரியல்ல, ஸ்ருதிஹாசன் குறிப்பிட்டுள்ளார். பிரபாஸ் உடன் சலார் படத்தில் நடித்த ஸ்ருதிஹாசன் அடுத்த தமிழில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிக்கும் கூலி படத்தில் அவரது மகளாக நடிக்கப் போகிறார். சோசியல் மீடியாவில் அவ்வப்போது ரசிகர்களுடன் கலந்துரையாடுவது வழக்கமாக வைத்திருக்கிறார் ஸ்ருதிஹாசன். இந்த நிலையில் சமீபத்தில் ரசிகர்களின் கேள்விக்கு அவர் பதிலளித்த போது, தென்னிந்திய பாஷையில் ஏதாவது சொல்லுங்களேன் என்று ரசிகர் ஒருவர் கேள்வி கேட்டதை அடுத்து, இப்படி தென்னிந்தியர் வட இந்தியர் என்று கேட்பதே ஒரு விதமான இனவாதம் தான், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதோடு வட இந்தியாவில் உள்ளவர்கள் தென்னிந்தியர்களை பார்த்து இட்லி, தோசை, சாம்பார் என கிண்டல் அடிப்பது சரியல்ல. காமெடிக்காக கூட அப்படி சொல்லாதீர்கள், அப்படி சொன்னால் மூடிட்டு போடா என்று நான் தென்னிந்திய பாணியில் சொல்லிவிடுவேன் என்று அந்த ரசிகருக்கு ஒரு பதில் கொடுத்திருக்கிறார் ஸ்ருதிஹாசன். சமீபத்தில் நடைபெற்ற அம்பானி மகன் திருமண விழாவில் நடிகர் ஷாருக்கான் தெலுங்கு நடிகர் ராம்சரனை அழைத்த போது இட்லி, வடை, சாம்பார் என கூறி அழைத்திருக்கிறார். இப்படி ராம்சரனை ஷாருக்கான் கிண்டலாக குறிப்பிட்டது அப்போது வைரலாகி வந்த நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஸ்ருதிஹாசன் இப்படி ஒரு கருத்தினை வெளியிட்டிருக்கிறார் என்று தெரிய வருகிறது. இது போன்ற சுவாரஸ்யமான சினிமா தகவலை அறிந்து கொள்ள அம்மு எஃப்எம்மினூடாக இணைந்திருங்கள். நான் உங்கள் அன்பின் தோழி RJ Nalini. நன்றி, வணக்கம்.